Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சிக்கன் பிரியாணி. இதுக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நெய் ஊற்றிட்டு, இது வந்து பிரிஞ்சி இலை வந்து வீட்லேயே இது பண்ணது. அது ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, அப்புறம் பட்டை துண்டு ஒரு ரெண்டு துண்டு, ரெண்டு ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்டார் அனஸ் போட்டு வதக்கிட்டேன். வதக்கிட்டு இது வந்து வெங்காயம் வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெள்ளாரி வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் அதுவும் போட்டு வதக்கிட்டு, அதுக்கப்புறம் மசாலா வந்து இஞ்சி பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய் இதை போட்டு அரைச்சிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மசாலா இருக்கும். அது இப்போ அவங்கவுங்க எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு மசாலா போட்டுக்கோங்க. அப்படி சப்போஸ் அரையிறதுக்கு இதுவாச்சுன்னா கொஞ்சம் தக்காளி, நான் கொஞ்சம் தக்காளி வச்சு அரைச்சிருக்கேன். இதுதான் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதானது. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி அதில் கொஞ்சமாக தான் வச்சு அரைச்சிருக்கேன், சும்மா அரைப்படுறதுக்கு. இது வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி. மற்றதெல்லாம் வதங்கிடுச்சு. தக்காளி ரொம்ப வதங்கணும்னு இல்லை. இந்த பக்கம் வந்து சிக்கனை வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து போட்டு சிக்கன் வந்து சீக்கிரம் ஆகணும்னு சொல்லிட்டு சும்மா வெயிட்டெல்லாம் போடாமல் வெறும் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது பாட்டு கொதிச்சிட்டு இருந்தது. இன்னும் கொஞ்சம் வேகணும். இதை போட்டால் அரிசியோடு சரியாக வெந்துடும். இப்போ வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற தூள் போட்டுக்கலாம். இப்போ சால்ட்டு சால்ட்டு இப்போ போடலாம். அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த சிக்கன் வேக வச்ச தண்ணியை அளந்து ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணின்னு ஊற்றிருக்கேன்.
இப்போ வந்து நம்ம வந்து இது பார்த்துக்கலாம், டேஸ்ட் பார்த்துக்கலாம். எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ வந்து மூடி கொதி வந்ததும் ரைஸ் போட்ட வேண்டியது தான். மூ மூணு டம்ளர் ரைஸ் நான் ஊற வைக்கல, அப்படியே சும்மா வச்சுருக்கேன், கழுவி போட்டுடுவேன். இப்போ வந்து இது கொதி வரட்டும், ரைஸ் போட்டுக்கலாம். மிச்சம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போது ரைஸ் போட்டுடலாம். காரம் எல்லாம் சரியாக இருக்கு. நல்லா இப்போ இப்போவும் நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ஏதாவது குறையுதா, நல்லா கரெக்டாக இருக்குது காரம் உப்பெல்லாம். இப்போ வந்து நம்ம இது பாருங்கள், நல்லா கொதி வருது. சிம்மில் வச்சுட்டு மூடிடலாம். மூடிட்டு சிம்மில் வச்சுட்டேன். மூடிட்டு இந்த கல்லை வச்சுட்டு twenty twenty minutes to twenty five minutes அவங்க உங்கள் ஸ்டவ்வுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ரைஸ் வந்துடும். சூப்பரான பிரியாணி ரெடி. அப்புறம் காட்டுறேன். மசாலா அரைக்கிறது மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அரைச்சிக்கோங்க. இஞ்சி ஒரு அங்குலம் துண்டு வச்சேன், பூண்டு ஒரு ஆறு ஏழு பல், ஒரு பச்சை மிளகா, பட்டை, சோம்பு, கொஞ்சம் லவங்கம், கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சமாக தக்காளி. வேணுன்னா கொஞ்சம் கொத்தமல்லி வச்சு அரைச்சிக்கலாம், அவங்கவுங்க இஷ்டம். ஏன்னா கொத்தமல்லி வச்சு அரைச்சா கொஞ்சம் பிரியாணி இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். வெறும் ஒரு மாதிரி இதுவாக இல்லாமல் சட்டிலாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள், நீங்களும் ரொம்ப டேஸ்டியாக வரும். இது முடிஞ்சதை நான் காட்டுறேன். பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பிரியாணியை நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. இதே மாதிரி ஃபாலோ பண்ணி செய்தீங்கன்னா நீங்கள் உண்மையிலேயே வீட்டில் அப்ளாஸ் வாங்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அருமையாக வந்திருக்கு பாருங்கள் பிரியாணி. நம்ம கொஞ்சம் தனியாக வேக வச்சுட்டு அதில் போட்டோம்னா ரொம்ப குயிக்காகிடும். பிரியாணின்றது ஒரு வேலையாகவே தெரியாது. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இது வந்து என் பையனுக்கு ரொம்ப இஷ்டம். இதில் வந்து பிரியாணிக்கு அரைச்ச மசாலாவே போட்டு அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா பரட்டி கொஞ்சம் தயிர் போட்டு ஊற வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வேக வச்சிட வேண்டியது தான். நல்லா சாஃப்டாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலா தான் உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். எது பண்ணாலும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆகட்டும், இல்லை வந்து இந்த இந்த பார்ட் ஆகட்டும், அப்புறம் பிரியாணி ஆகட்டும், எல்லாம் நல்லா வரும். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எங்கள் வீட்டில் அவர் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுவார். டேஸ்ட்டு பிரியாணி எப்படிங்க இருக்கு?
அருமையாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம்.
நீங்களும் இந்த மாதிரி செய்து பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் அனுபவித்த டேஸ்ட் நீங்களும் அனுபவிக்கணும்னு விரும்புகிறோம். Thanks for வாட்சிங்.